Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு மாவு எப்படி வீட்டிலே தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு மாவு செய்கிறதுக்கு இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு இட்லி அரிசி, ரெண்டு உலக்கு மாவு பச்சரிசி, ஒரு உலக்கு உளுந்தம்பருப்பு, அரை உலக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். முறுக்கு மாவு செய்கிறதுக்கு ரெண்டு உலக்கு இட்லி அரிசி, ரெண்டு உலக்கு மாவு பச்சரிசி. இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வந்துடலாம். இட்லி அரிசியவும் மாவு பச்சரிசியையும் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரிசியை ஊற போடக்கூடாது, கழுவுனா மட்டும் போதும். ஒரு வேஷ்டியில் அரிசியை கொட்டி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசி நல்லா காயட்டும். ஒரு உலக்கு உளுந்தம் பருப்பை வறுத்துக்கிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவு வறுத்தா போதும். உளுந்தம்பருப்பு நிறம் மாறக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொட்டுக்கடலை இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு எடுத்துருக்கிறேன். இதையும் இந்த உளுந்தம்பருப்பு கூடயே போட்டுக்கலாம். இந்த சட்டி ஹீட்லேயே கிளறி கொடுத்துக்கலாம். நேற்று அரிசியை கழுவி ஒரு வேஷ்டியில் காய வச்சோம். அரிசியும் நல்லா காஞ்சிருச்சு. அரிசியை ஒரு சம்படத்துக்கு மாற்றியாச்சு. உளுந்தம்பருப்பையும் பொட்டுக்கடலையவும் அதோட சேர்த்துக்கலாம். மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் போய் முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸ்கன் சல்லடையில் மாவை சலிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி சலிச்சுக்கிடணும். எல்லா மாவையும் இந்த மாதிரி சலிச்சுக்கலாம். எல்லா மாவையும் சலிச்சாச்சு. இந்த கப்பி நமக்கு தேவையில்லை, இதை கீழே போட்டுறணும். இந்த மாதிரி மிஷினில் அரைச்சி சலிச்சு ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ முறுக்கு தேவையோ நீங்கள் எடுத்து சுட்டுக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த முறுக்கு மாவு வச்சு சுட்ட முறுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.